மண்டியை இருள்களிக்கும் மக்களின் எழுச்சி, மாற்று அரசியலுக்கான மாபெரும் புரட்சி.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பிடிச்சிங் சரியில்லையாப்பா.
நாம் யாரோடு போவோம் என்பதை விட நம்மோடு யார் வருவார்கள் என்பதை தான் தமிழ்நாட்டுடைய வரலாறு கூறப்போகிறது என்று சொன்னார்கள். உண்மைதான்.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
இனி கோபாலபுரமும் போயஸ் தோட்டமும் இன்ஷா அல்லாஹ் ஏழு வடமரக்கார் தெருவை நோக்கித்தான் வர முடியும். இந்த வரலாற்றை எவராலும் நிராகரித்து விட முடியாது.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
இது எங்களுடைய சமுதாயத்தின் தன்மான பிரச்சனை.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டு முருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
அதாவது எத்தனை இடங்கள் யார் அதிகமாக தருகிறார்களோ அந்த கூட்டணி இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அதை எடுத்துக்கொள்ளலாமா?
அப்படி எடுத்துக்கொள்ள தேவையில்லை. பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக நான் சொல்றேன், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசக்கூடிய பண்பாடு எங்களுக்கு தெரியாது. எந்த கூட்டணியில் இருந்தால் வந்து வெற்றிக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குமோ அந்த கூட்டணியில் இருப்பேன்.
அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இப்படி சோறு திங்கிறதுக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
அதை தான் தமாக தலைவர்.
கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி.